அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாட்டுத் தொழுவம் அமைக்கிறதுக்கு எப்படி வந்து நம்ம வந்து பக்காவாக பிளான் பண்ணணும். மாட்டுத் தொழுவம் அமைக்கும் போது பில்டிங்கு வீடு எங்கே இருக்கணும், மாட்டுத் தொழுவம் எங்கே இருக்கணும், வெளியில் கேஸு வந்து சமையலறை ஒன்று வைக்கிறதுனா அது எங்கே வைக்கணும், மாட்டுக்கு உண்டான தண்ணி தொட்டி எங்கே வைக்கணும், ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேண்டை வந்து எப்படி பிரித்து எப்படி வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறதுன்றதை வந்து தெளிவாக அந்த காணொலியில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். கிழக்கையும் வடக்கையும் வந்து சாம்பிளாக எடுத்து அந்த தோட்டத்தோட கேட்டு என்ட்ரியிலேருந்து டோட்டலாக உங்களுக்கு ப்ரீஃபாக பிரித்து பக்காவாக போட்டிருக்கிறேன். அதனால் அந்த டிராயிங் வந்து உங்களுக்கு மெயினாக வந்து மாட்டுத் தொழுவம் சம்மந்தமான வாஸ்து கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்களுக்கு தெளிவாகும் இந்த வீடியோ. அதனால் வந்து இந்த டிராயிங் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு நிறையா வந்து தெளிவு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சாம்பிள் டிராயிங்காக உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அளவு பார்த்தீங்கன்னா 106க்கு 120, ஒரு ரெக்டாங்கிள். எப்போவுமே நம்ம செலெக்ஷன் பண்ணுற தோட்டம், வீடு, காடு எல்லாமே வந்து 60க்கு 40 அந்த ரேஷியோவில் இருந்தால் தான் நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுதான் பக்கா பக்கா வாஸ்துவும் கூட. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து 60க்கு 40 இல்லைன்னா 40க்கு 40 அந்த ரேஷியோ. 40க்கு 40னா 40க்கு 40 அடி வைக்க சொல்லல, ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள் அந்த ரேஷியோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து பக்காவாக வாஸ்துக்கு செட் ஆகும் அந்த ரேஷியோ. ஏன்னா அது மாதிரி நீங்கள் போடும்போது தான் உங்களுக்கு எல்லாமே செட் ஆகும். லென்த்து நான் இன்னும் குறுக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு அமைப்பாக வராது அந்த என்ட்ரியிலேருந்து எல்லாமே. புரிஞ்சுதுங்களா? இப்போ நான் வந்து டோட்டலாக 106க்கு 120 எடுத்துக்கிட்டேன். 166க்கு 120 எடுத்துருக்கிறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு வந்து 166, இது 120. இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி எங்கே கொடுத்துருக்குறேன்னா 9 பாகமாக பிரிச்சுட்டு இந்த என்ட்ரி வந்து புதன் குரு ரெண்டு பாகைகளை நீங்கள் கொண்டாந்துக்கலாம். எப்பவுமே வந்து உச்சஸ்தானத்துக்குள்ளார தான் நம்ம வந்து ஒரு இடத்தோட என்ட்ரி வச்சுக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி நான் எப்பவுமே சொல்லுவேன் இல்லைங்களா, ஒரு சைட்டு வாங்கிட்டா நம்ம வந்து 16ஆக பிரிச்சுக்கணும். இந்த சைடில் 4, இந்த சைடில் 4 அப்படிதான் பிரிச்சுக்கணும். அப்படி பிரிச்சுக்கிட்டு ஈசானியத்திலிருந்து குபேர மூலைக்கு வந்து ஒரு லைன் கண்டிப்பாக போட்டுருணும் அந்த உயிர்கோடு. ஏன்னா இது பெரிய லார்ஜ் ஏரியாகும் போது அந்த உயிர்கோடை எந்த ஒரு டச்சப் பண்ணாமல் மற்ற விஷயங்கள் கொண்டு போகணும். மெயினாக வாட்டர் டேங்கு, போர்வெல் இந்த சமாச்சாரங்கள் வந்து கிராஸ் பண்ணாமல் கொண்டு போகணும். ஏன்னா இது கோடு தான் வந்து ஒரு மனையோட ஜீவன். நீங்கள் இதை ஒரு தனி ஃபென்சிங்காக போடும்போது இல்லை காம்பவுண்ட் கட்டும்போது இது வந்து ஈஸியாக ஆக்டிவேட் ஆயிரும். இது வந்து இதை பற்றின வந்து ஒரு வீடியோவாக நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய சமாச்சாரம் ஃபுல்லாக தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் எடுத்துக்கிட்ட ரேஷியோ வந்து 166க்கு 120. நம்ம வந்து நேராக இதை மாதிரி குபேர மூலைக்கு ஒரு லைன் போட்டுறோம். இந்த லைன் வந்து ஈசானியத்துலேருந்து குபேர மூலைக்கு மட்டும்தான் போட முடியும், புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி நான் இப்போ எப்படி என்ன பண்ணியிருக்கிறேன், ஈசானியத்தில் எதையுமே நான் போடலை பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த 2 3 4வது பகுதியில் மேக்ஸிமம் வந்து நான் எடுத்துக்கல, இது அவுட்லைன் போட்டிருக்கிறேன். இது ஒரு ஆப்ஷனாக நீங்கள் வச்சுக்கலாம் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆப்ஷன், இங்கே ஒரு ஆப்ஷன், இதை மாதிரி ஒரு டீட்டெயிலாக அடுத்த டிராயிங்கில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ப்ரீஃபாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு அதே 166க்கு 120 கரெக்டாக வந்து புதன் குருவோட பாயிண்ட் வந்து இது டோட்டலாக 9ஆக பங்கிட்டு இந்த இடத்துல இருந்து உச்ச இதுக்கு இந்த ஒரு தோட்டத்தோட என்ட்ரி வந்து பகுதிக்கு இந்த பக்கம் வந்துடவே கூடாது. எப்பவுமே உச்சஸ்தானத்தில் தான் என்ட்ரி ஆகணும். அதை மாதிரி நீங்கள் போடும்போது குபேர மூலையில் நம்ம வீடு கண்டிப்பாக வந்துடணும். எப்பவுமே நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம எப்போ வீடு கட்டினாலும் தோட்டத்தில் நம்ம வீடு கட்டினாலும் நமக்கு ஏரியா நிறைய இருக்கும். அதனால குறைஞ்சது தோட்டத்து வீடுகள்லாம் குறைஞ்சது 10லேருந்து ஒரு 12 அடி விட்டு நீங்கள் வந்து வீடை கண்டிப்பாக கட்டணும். ஏன்னா நம்ம நாளைக்கு காம்பவுண்ட் போடும்போது உங்களுக்கு இன்னும் சௌகரியமாக இருக்கும். நெருக்கி கட்டினீங்கன்னா நாளைக்கு காம்பவுண்ட் கட்டும்போது சிரமம். இது மாதிரி ஒரு சில பூச்சி, பாம்பு இது மாதிரி விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால எல்லா பில்டிங் நான் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, தெளிவாக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்க. எல்லா இடத்துலையுமே வந்து இங்கே வந்து 7 அடி கொடுத்துருக்குறேன், இங்கே 10 அடி கொடுத்துருக்குறேன். இதோட ஓரியன்டேஷன் தான் இங்கேயும் வரும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா 10 அடி கொடுத்துருக்குறேன். இந்த பக்கமும் எல்லாமே அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு நடப்பாதை கொடுத்துட்டு நம்ம வந்து டோட்டலாக இங்கே பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு குவாடரண்ட்டை விட்டுட்டு நாலாவது குவாடரண்ட்டை விட்டுட்டு கிழக்க வந்து நீங்கள் காலையில் எழுந்திரிச்சதும் மாட்டுக்கொட்டை மாடுக்கு முன்னாடி முழிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது இது. அதனால தான் இதை வந்து கிழக்க இருக்கிற மாட்டுக்கொட்டை மாதிரி உங்களுக்கு பக்காவாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து 20க்கு 72 வரைக்கும் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் குவாடரண்ட்டில் வந்து இந்த வாட்ரு மாட்டு தண்ணி கொடுக்குற தண்ணி தொட்டி வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து கோடை டச் பண்ணாமல் தான் போகணுமே தவிர இந்த இடத்துல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது. மாடு தண்ணி குடிக்கிற தொட்டியை வந்து நீங்கள் இங்கே தாராளமாக கட்டிக்கலாம். போர் போடுற மாதிரி இருந்தால் இந்த லைனை டச் பண்ணாமல் இங்கே நீங்கள் போரை போட்டுக்கலாம். புரியுதுங்களா? ஈசானியத்துலேருந்து இந்த பக்கம் அதே மாதிரி நீங்கள் இந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது வந்து அவுட்ரு டாய்லெட் வந்து எப்பவுமே தோட்டத்து வீட்டுகளில் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் வெளிப்புற சமையல் அறையை ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணி காய வைக்கிறதுக்கு, இல்லைன்னா வெளியில் ஏதாவது ஒன்று சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த வெளிப்புற சமையல் அறையை வந்து நீங்கள் அக்னி மூலை வந்து நாலாவது குவாடரண்ட் இங்கேருந்து நீங்கள் பிரித்து கொண்டாடும் போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நாலாவது குவாடரண்ட்டாக அது இருக்கணும். இருந்ததுன்னா அது நீங்கள் ஓகே, இது வந்து சமையல் அறைக்கு ஓகே. முடிஞ்ச அளவு வந்து இந்த மாட்டுக்கொட்டாயை இந்த எட்ஜி கொண்டாடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு உசித்தமானது. ஏன்னா மாட்டுக்கொட்டாய் வந்து அக்னி மூலைக்கு உசித்தமானது கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு குவாடரண்ட்டையும் விட்டுட்டு செகண்ட் குவாடரண்ட்டையும் விட்டுட்டு ஃபஸ்ட்டு குவாடரண்ட்டையும் விட்டுட்டு ஃபோர்த்து குவாடரண்ட்டையும் விட்டுட்டு செகண்ட் அண்ட் தேர்டு வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து மாட்டுக்கொட்டாய் போட்டுட்டு இந்த இடத்துல வந்து தண்ணி தொட்டி வச்சுட்டு இப்போ இன்கேஸ் வந்து வெளியில் பாத்ரூம் வந்து வீட்டை ஒட்டி இந்த எட்ஜில் வந்து மறைவாக வந்து ஆப்ரேட் பண்ணாலும் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து இப்படி போட்டுட்டு இதுக்கு வந்து இப்படி என்ட்ரி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த பக்கம் வந்து ஒரு டோர் மாதிரி வச்சுட்டிங்கன்னா தேவைப்பட்ட பட்சத்தில் இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இது ஒரு ஆப்ஷன். நீங்கள் வந்து கிளியராக பார்க்கும்போது உங்களுக்கு இதில் எல்லாமே தெளிவாக புரியும். கரெக்டாக குபேர மூலையில் வந்து நம்மளோட வீடு இருக்குது. கரெக்டாக வந்து புதன் குரு இதில் பாகையில் வந்து நம்மளோட நடப்பாதை விட்டுருக்குறோம். நேர் நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வந்து கரெக்டாக வந்து மகாலட்சுமியான மாடு கட்டுறதுக்கு நான் இங்கே வந்து ஸ்பேஸ் அழகாக ஒதுக்கி இருக்கிறேன். வாட்டர் சோர்ஸ் இங்கே கொடுத்துருக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இங்கே போரை போட்டுக்கலாம். போர் போடுறதுக்கு உண்டான இடம் இங்கே தான். அதே மாதிரி கீழ் தண்ணி தொட்டி கட்டணும்னா இந்த லைனை விட்டுட்டு ஒரு 5 அடி விட்டுட்டு கீழே கீழ் சம்பு கட்டிக்கலாம். அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? தண்ணி தொட்டி எப்படி கட்டணும், சம்பு எப்படி கட்டணுன்ற டிராயிங் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அங்கே போய் பார்த்தா இன்னும் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் புரியும். புரியுதுங்களா? இது ஒரு ஆப்ஷன். நான் எடுத்துக்கிட்டது வடக்கும் கிழக்கும் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மேற்கு தெற்கு வரும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுட்டு வரணும். அது பிரிக்க தெரியலன்னா இனி வரும் காலங்களில் வந்து எந்த பாகையில் வந்து மொத்தம் 9ஆக பிரித்து அதில் வந்து குருவும் புதனும் இருக்கிற மாதிரி தான் உச்சப்பாகையில் தான் நம்ம வந்து ஒரு இடத்தோட வீட்டுடைய என்ட்ரியாகட்டும் ஒரு தோட்டத்தோட என்ட்ரியாகட்டும் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சுபிட்சமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் அந்த ரேஷியோவில் பக்காவாக எடுத்திருப்பேன். காலையில் எழுந்திரிச்சது மகாலட்சுமி நீங்கள் வந்து நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இதை மாதிரி இந்த ரேஷியோவில் நான் எடுத்திருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பிரிக்கும் போது உங்களுக்கு இது வந்து பக்காவாக செட் ஆகும். எந்த சூழ்நிலையிலையும் வந்து இங்கே கொண்டாந்து ஒரு சில பேர் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போடும்போது என்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ்னா, இந்த டோட்டலாக இந்த ஏரியா பிரிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஏரியாவோட எஜமானர் வந்து இங்கே நம்ம தான். மாடு வந்து மகாலட்சுமி சுரூபமாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கிறது தான் உசித்தமானது. சில பேர் வந்து இங்கே குபேர மூலையில் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் போடுறாங்க. இதில் என்னன்னா அவங்களுக்கு வந்து இது நேரடி கண் பார்வையில் இருக்கும், இதுன்னா மறவாக தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு பெட்ரூம் வந்துரும்னு வைங்க. நீங்கள் வந்து இங்கேருந்து ஹேண்டில் பண்ணுறக்கும் இங்கேருந்து ஹேண்டில் பண்ணுறக்கும் கம்பேர் பண்ணும்போது இதுதான் பெஸ்ட்டு.
குபேர மூலையில் வந்து இருக்கிறதுல என்னன்னா, நீங்கள் ஒரு சில இன்கன்வீனியன்ட் இருக்கும். சரி, நைட்டு மாடு சத்தம் போடும், ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது, அது ஒரு சில இன்கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும். புரியுதுங்களா? இது வந்து இந்த இடத்துல போடக்கூடாதுன்றது கிடையாது. முடிஞ்ச அளவு நீங்கள் கண் பார்வையில் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வாஸ்து வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். முடியாத பட்சத்துக்கு அளவாக பின்னாடி இருக்குதுங்கன்னா மோசம் இல்லை, அதை அப்படியே விட்டுறலாம். ஒரு பிளானிங் பண்ணும்போது உங்களுக்கு பக்காவாக செட் ஆகணும்னா நீங்கள் இந்த பேட்டர்ன் போட்டுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு கண் பார்வையிலையும் இருக்கும், கண்ணு முன்னாடியும் இருக்கும், வந்து ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு ஓரளவு கிளியராகவே இருக்கும். தப்பு இல்லை. ஏர் வென்டிலேஷன் இந்த சைடு தான் முக்கியமே தவிர இந்த சைடு முக்கியம் இருந்தாலும் இது வந்து நேர் ஆப்போசிட்ல இருக்கிறது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சாதகமான ஒன்று தான். காலையில எழுந்திரிச்சதும் நீங்க சர்வசாதாரணமாக கோமாதா கிட்ட முழிக்கலாம். இங்கேயும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க போட்டுக்கலாம். இப்போ இன்கேஸ் இந்த நாலாவது கோடை ரெண்டு விட்டு சின்ன செட்டுன்னா நீங்க இங்கே கூட போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இன்னொரு அடுத்த வீடியோவில் பாருங்க, டிராயிங்கில் பாருங்க. இது வடக்க பார்த்து, அதுவும் வடக்கு பார்த்து தான், இதுவும் வடக்க பார்த்து தான். இதில் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அந்த இதெல்லாம் அப்படியே வச்சிருக்கிறேன். சமையல் அறை நீங்கள் எப்பவும் போல் இங்கே வச்சுக்கலாம். வீடு இங்கே கட்டிட்டு இதே மாதிரி இருந்துட்டு மாட்டுக்கொட்டாயை வந்து நீங்கள் வந்து டோட்டலாக நாலாக பங்கிட்டு நீங்கள் ஓரளவு எட்ஜில் கூட இந்த மாட்டுக்கொட்டாய்க்கு வந்து இந்த இடம் ரொம்ப உசிதமானது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டிராயிங் கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து ஏர் ஸ்பேஸ் வந்து ஃபர்ஸ்ட் டிராயிங் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கும். அது சில விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து சன்லைட்டு சூரிய ஒளி வர்றதுல வந்து உங்களுக்கு ஒரு தடுப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா, இல்லை முழுச்சா வந்து முன்னாடி ஒரு மாதிரி அடைஞ்ச மாதிரி இருக்குது, முன்னாடி மாட்டுத்தோடு இருக்குதுன்னு போட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப உசித்தமானதாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் வந்து ஒரு இதை இது பண்ணிட்டு இந்த டோட்டலாக இங்கேருந்து ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட் விட்டு செகண்ட் குவாட்ரண்ட் விட்டு தேர்ட் குவாட்ரண்ட்டுக்குள்ளார இதுக்குள்ளார வந்து சின்னதாக ஒரு டாய்லெட் கூட நீங்கள் வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத வந்து உள்ளுக்குள்ள ஷெட்டு போட்டு எப்பவுமே வந்து ஓடு போடும்போது வடக்கியும் கிழக்கையும் தாழ்வாக இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து ஓடு போடணும். புரியுதுங்களா? அதை மாதிரி இருந்தால் தான் அது உங்களுக்கு வாஸ்துக்கு கரெக்டாக வரும். அதை மட்டும் பக்காவாக பார்த்துக்குங்க. இந்த இடத்துல வந்து மாட்டு தொட்டி, குடிநீர் தொட்டியை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து வழக்கம் போல் நான் இப்போ சொன்ன மாதிரி புதனும் குருவோட பாகத்தில் நீங்கள் வந்து வீட்டோட என்ட்ரி வச்சிங்கன்னா இது வந்து எந்த வித வாஸ்து குத்தமும் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து ரோட்டு வீட்டுக்கு முன்னாடி இருக்குதுன்னு ஃபீல் பண்ணவங்களுக்கு இது நீங்கள் செகண்ட் ஆப்ஷனாக இந்த டிராயிங் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, கிழக்கு பகுதி வந்து உங்களுக்கு ஏர் ஸ்பேஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த டிராயிங்கை நீங்கள் பார்க்கும்போது இது வந்து சமையலறை ஒரு ஓரமாக ஒதுங்கிடுது. இது வாட்டர் சோர்ஸும் வந்து நீங்கள் இங்கேருந்து மாடு குடிச்சிட்டு போகிறதுக்கு ஒன்றும் பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. போரை மட்டும் நீங்கள் இங்கே போட்டுக்குங்க. எந்த சூழ்நிலையிலையும் இந்த உயிர்கோடை டச் பண்ணாமல் பார்த்துக்குங்க. பார்த்துக்கும் போது இது உங்களுக்கு பெட்டராக இருந்ததுன்னா நீங்கள் இந்த பேட்டர்னில் கூட நீங்கள் வந்து மாட்டு தொழுவம் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம மூணாவதாக வந்து கிழக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க.
கிழக்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். கிழக்க வந்து இங்கேருந்து நம்ம வந்து அந்த குவாடரண்ட்டு நம்ம வந்து உச்ச பாகையில் புதன் குரு ரெண்டு பாகையில் வந்து ஏதோ ஒரு பாகையை வந்து நம்ம வந்து டோட்டலாக லென்த்தை பிரிக்கும் போது 9ஆக பிரிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பகுதிக்கு இந்த பக்கம் வரும்போது உங்களுக்கு வந்து புதன்லேருந்து குருவிலேருந்து புதன் பாகத்துக்குள்ளார நீங்கள் வந்து மெயின் கேட் என்ட்ரி வச்சுட்டு இப்படி நீங்கள் வந்துட்டீங்கன்னா இப்படி நீங்கள் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மாடு வந்து உங்களுக்கு பார்வைக்கே இருக்காது. இந்த சைடில் இருந்தால் சைடில் இப்படி வந்து இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். கிழக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்கும். கிழக்கு பார்த்து வடக்கை விட கிழக்கு வந்து உங்களுக்கு தோப்பு வீடுகளுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா கிழக்கு வந்து அந்த கேட்டை வச்சுட்டு நம்ம வந்து உள்ளே வந்து நிறுத்திட்டு இந்த சைடில் ஒரு ஒதுக்குப்புறமா போயிடும். எந்த சூழ்நிலையிலும் வந்து மாட்டு கொட்டாயை தூக்கி எட்ஜில் போட்டு போடாதீங்க. நாளைக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து காம்பவுண்ட் கட்டுறோம், ஃபென்சிங் போடுறோம் அப்படின்னாலும் நமக்கு சிரமமாக இருக்கும். ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். நாளைக்கு இந்த பக்கம் பாம்பு பூச்செல்லாம் ஈஸியாக வரும். 10 அடிங்கும் போது ஒரு கேப் இருக்கிறது வந்து எந்த ஒரு மிருகமும் வந்து உள்ளே வர முடியாது. இது மாதிரி பாம்பு மாதிரி ஜீவன்கள் வந்து வரும்போது நம்மளால ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். பொதுவாக வந்து தாய் வாழ், ஃபாதர் வால் அப்படிம்பாங்க. தாய் வால் வந்து நம்ம கட்டுற வீட்டுடைய செவுரு, தந்தை வால் வந்து அவுட்ரு காம்பவுண்டு. இது வந்து ரெண்டு மெயினாக வந்து இந்த காம்பவுண்ட் வால் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். எந்த சூழ்நிலையும் கொண்டு போய் டச் எல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து ஏரியா வந்து நமக்கு வந்து தோட்டத்தில் ஏகப்பட்ட இடம் இருக்கும். 5 அடியிலேருந்து நம்ம 10 அடி வரைக்கும் நம்ம விட்டுட்டு நம்ம கட்டும்போது நீங்கள் 10 அடி விடும்போது பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். அங்கே ஒரு 2 செடி, இங்கெல்லாம் நீங்கள் ட்ரீஸ் வச்சுக்கலாம், மரம் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த பக்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியான மரத்தை நீங்கள் நடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். புரிஞ்சுங்களா? இங்கெல்லாம் வந்து மீடியமாக வளரக்கூடிய கார்டன் வச்சுருங்க. இதை மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் வந்து பக்காவாக இருக்கும். வாஸ்து குறைய சொல்ல முடியாது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு இடத்த வாங்கினா மொத்தம் 16ஆக பிரிச்சுக்கணும். இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4 பார்ட்டை வந்து இதாக வச்சுட்டு மொத்தமாக 16ஆக பிரிக்கும் போது உங்களுக்கு வந்து ஒதுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா வந்து ஃபோர்த் குவாட்ரண்ட் வந்து அக்னி மூலம் வந்துடும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வாயு மூலம் வந்துடும். வாயு மூலையில் கொண்டு போய் கழிவறையிலலாம் எக்ஸாக்டாக போக விடக்கூடாது, எக்ஸாக்டாக ஒதுக்கக்கூடாது. அது வந்து வாஸ்து குற்றம். அது சம்மந்தமாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாகும். அதனால் நீங்கள் இந்த கான்செப்டில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா இங்கேயும் கட்டிக்கலாம், இங்கேயும் கட்டிக்கலாம். இங்கே கட்டினதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டிராயிங்லேயே பார்த்துட்டோம். புரியுதுங்களா? அதே மாதிரி இங்கே வந்து நம்ம மாட்டுக்கு தண்ணி வச்சிருக்கிறது இங்கே கீழே வந்து நீங்கள் வந்து சம்பு கட்டிக்கலாம்.
இங்கே வந்து நீங்கள் போர் போட்டுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு இடம் நமக்கு தோட்டத்து வீடில் வந்து எப்போவுமே நமக்கு என்னென்னா இட வசதி இருக்கும், காத்தோட்டம் இருக்கும், வெளிச்சம் இருக்கும், எல்லாமே வந்து சேர்ந்தது தான் வந்து தோட்டம் வீடு. சிட்டி வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது தோட்டத்தில் வந்து இது மாதிரி ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து லைஃப் வந்து அதிகம். சிட்டியில் இருக்கிறவங்கள விட இந்த மாதிரி வந்து விவசாயத்தை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பொதுவாக ஆயுள் அதிகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிற நம்ம வந்து இது மாதிரி மாட்டு கொட்டா வீடு இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பக்காவாக வாஸ்துக்கு செட் பண்ணும்போது நமக்கு எல்லா விஷயத்துலையும் சுபிட்சமாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். நம்மளோட இருக்கிற அந்த அஞ்சறிவு ஜீவனும் நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். புரியுதுங்களா? எந்த சூழ்நிலையிலையும் அக்னி மூலையில் கொண்டு போய் நீங்கள் வந்து ஒதுக்கிடக்கூடாது. இந்த இடம் வந்து ஆகாது. வாயு மூலைக்கு நான் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். வாயு மூலைக்கு ஒதுக்கிறத விட இடம் விட்டு 10-10 அடி நீங்கள் இடம் விட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த 3 டிராயிங்கும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எது பெட்டரோ அதை நீங்கள் வந்து சஜஷனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். If in case வந்து இந்த சைடில் கூடும் நீங்கள் வந்து சின்ன ஷெட்டாக இருந்தால் இந்த சைடு கூட போட்டுட்டு இப்படி கூட நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம், தப்பு கிடையாது. எட்ஜிக்கு தான் கொண்டு போகக்கூடாதே தவிர இங்கே சின்ன ஷெட்டாக இருந்தால் சின்ன ஷெட்டாக நீங்கள் இங்கே போட்டுக்கலாம். பொதுவான கான்செப்டில் நான் இந்த கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.